Hi friends, welcome to our channel Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான ராகி ரொட்டி தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ ராகியோட பயன்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ராகியில் புரதச்சத்து, நார்ச்சத்து அதிகமாக இருக்குங்க. இது உடல் சூட்டை தணிக்குதுங்க. எலும்புகள் தினமும் சாப்பிட்றதால எலும்புகள் பலமாகுதுங்க. இதில் சேர்த்துருக்க நம்ம கேரட்டோட பயன்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. கேரட் கொலஸ்ட்ராலை குறைக்குதுங்க. நார் சத்துக்கள் மிகுந்ததுங்க. கேரட்டில் இருக்கிற பீட்டா கெரட்டின் கண் பார்வை திறனை அதிகரிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் முகத்தையும் பொலிவாக்குதுங்க. இப்போ நம்ம இந்த ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேங்க. அதில் ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இதில் ஒரு ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் உளுந்து, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேங்க. கடலைப்பருப்பு சேர்த்து நம்ம சேர்த்துருக்க கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிக்கணுங்க. அதுக்கடுத்து உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பும் நல்லா பாருங்கள் செவந்து வந்திருக்கு. இந்த நேரத்தில் ஒரு நாலு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் அதிகமாக சேர்க்குறதால நம்ம ரொட்டி நல்லா சுவையாக இருக்குங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நமக்கு வதக்குனா போதும், ரொம்ப வதக்க வேணாம். இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதக்குனா போதும். இதுக்கு நான் 2 கேரட் எடுத்து நல்லா கழுவி, தோல் சீவி கழுவி துருவி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க. இந்த கேரட்டையும் சேர்த்து லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாங்க. ரொம்ப வதக்க வேணாங்க. இதையும் அவ்வளோதான், கொஞ்சம் லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இது வதங்கினா போதுங்க. திரும்ப நம்ம ரொட்டியில் சேர்த்து சுட போகிறோம். அப்போ வந்து இது திரும்ப வேகும். இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு காஞ்ச கருவேப்பிலை தான் இருக்குங்க. அதை நான் க்ரஷ் பண்ணி பேக்கிறேன். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் கருவேப்பிலை இருந்து அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து சூடு ஆறட்டும், அப்படியே வச்சிடலாம், பக்கத்தில் வச்சிடலாம். அதுக்கடுத்து நான் வந்து ஒரு கடாயை வச்சு அதில் சட்னிக்கு வேர்க்கடலை வறுத்துருக்கேன். வேர்க்கடலையோட காஞ்ச மிளகாய் வறுத்துருக்கேங்க. அதனோட 4 பல் பூண்டு, பொட்டுக்கடலை, கருவேப்பிலை, பூண்டு, புளி சேர்த்துருக்கேங்க. உப்பு சேர்த்து அரைச்சிட்டா நமக்கு வந்து சட்னி ரெடி ஆகிடுங்க. இதனோட அதுக்குள்ளே நம்மளோட இது கேரட்டும் வெங்காயம் வச்சுருக்கோம் இல்லையா, வதக்கி வச்சுருக்கோம்ல, அது சூடு தணிஞ்சிருக்குங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேங்க. ஒரு கப்பு நிறச்சி எடுத்திருக்கேன், பெரிய கப்பில் எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து நல்லா சுடு தண்ணி தாங்க சேர்க்கணும். நான் ஸ்டவ்வில் தண்ணி வச்சுருக்கேன், நல்லா சூடாக இருக்குது. அந்த ஒரு கப் தண்ணி எடுத்து கொஞ்சம் எல்லா பக்கமும் பாருங்கள், நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி இந்த மாதிரி ஊற்றி விட்டுருங்க.
இப்போது இதை ஒரு கரண்டியை வச்சு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து கொடுக்கலாங்க. ஏன்னா இது சூடாக இருக்கும், கை வைக்க முடியாது இப்போது. அதனால் இந்த கரண்டியால் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்து கொடுத்தா போதும். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இப்போ நான் கை வச்சு பிசைய போகிறேன். நல்லா பிசைஞ்சு கை வச்சு நல்லா பிசைஞ்சிடலாம். பிசையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பச்சை தண்ணி சேர்த்தா பரவாயில்லைங்க. பாருங்கள், இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா மாவை அழுத்தி இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சிருக்கோம். இப்போ நமக்கு ரொட்டி தட்டுறதுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்கணும் மாவு. இப்போ ரொட்டி தட்டுறதுக்காக நான் வந்து ஒரு எண்ணெய் கவர் எடுத்துருக்கேங்க. அது மேலே தான் தட்ட போகிறோம். உங்களுக்கு வாழை இலை இருந்தால் அதுலேயும் தட்டிக்கலாம் நீங்கள். பாருங்கள், இது போல் தட்டிக்கலாம். ரொட்டியை நல்லா ஈஸியாக தட்டிடலாங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ரொட்டி சுடுறதுக்காக நான் தவா வச்சுருக்கேங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு ரொட்டி வந்து அப்படியே நம்ம கவரோடையே போடலாங்க. ஏன்னா தவா வந்து ரொம்ப சூடு இருக்காது, அதனால் அப்படியே போடலாம். அப்படியே வந்து கவரோடு போடலாம். இப்போ பாருங்கள், இதில் நான் ரொட்டிக்குள்ளே இந்த மாதிரி குழி செய்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி குழி பண்ணுறதால அந்த குழியில் எண்ணெய் சேர்க்கலாங்க. எண்ணெய் சேர்த்தா ரொட்டி சுவையாக இருக்கும். அதோடு இல்லாமல் ரொட்டி வந்து எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக வெந்து வருங்க. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி செய்கிறோம். பாருங்கள், நம்ம ரொட்டி ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு. அடுத்த பக்கம் திருப்பி சேர்த்துருக்கேன் பாருங்கள். ரொட்டி ரொம்ப நல்லா ஈவனாக வெந்து வருங்க. நம்ம அந்த குழி செய்கிறதால, குழி செஞ்சு எண்ணெய் ஊற்றுறதால நமக்கு ரொட்டி ரொம்ப நல்லா வெந்து வருங்க. இப்போ பாருங்கள், திருப்பி போட்டு திரும்பவும் ஒரு 2 முறை நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு வேக வைக்கணுங்க ரொட்டி எப்பவுமே. அப்போ தான் நமக்கு நல்லா அது வந்து சாப்பிடும்போது நல்லா சுவையாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம அந்த குழி போட்டோம் இல்லையா, அதில் பாருங்கள் எல்லா பக்கமும் பார்த்திங்களா புகைச்சி வருது பாருங்கள். புகை வந்து எல்லா பக்கமும் நல்லா பாருங்கள், எந்த அளவுக்கு பார்த்திங்களா புகை வருது. புகை வந்து நல்லா எல்லா பக்கமும் வந்து ஈவனாக வெந்து நமக்கு ரொட்டி நல்லா மொறு மொறு நல்லா கிடைக்குங்க. நீங்கள் வந்து நல்லா அப்படியே மொறு மொறுன்னு இல்லாமல் அப்படியே சாஃப்டாக இருக்கணுன்னா முன்னாடியே எடுத்துருங்க. நல்லா நல்லா டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு இருக்கணுன்னா கொஞ்ச நேரம் இந்த மாதிரி சுட்டிங்கன்னா நமக்கு சூப்பரான ரொட்டி கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம ரொட்டி வெந்திருக்கு. இப்போ நம்ம தட்டில் மாற்றிக்கலாம்.
இப்போது நமக்கு சுவையான ஹெல்த்தியான ராகி ரொட்டி ரெடிங்க. நீங்களும் வாரத்துக்கு ஒரு 2 முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கடுத்து ரெண்டாவது ரொட்டி பாருங்கள். இப்போ நமக்கு தவா சூடாக இருக்கிறதால நான் கையாலேயே எடுத்து போட்டேங்க. அப்படியே போட்டிங்கன்னா பிளாஸ்டிக் கவர் மேலே போட்டால் பிளாஸ்டிக் கவர் கருகி வரும். அதனால தான் கையிலேயே எடுத்து போட்டிருக்கேன். மூணாவது ரொட்டி பாருங்கள். நான் வந்து தட்டும் போதே இந்த குழி பண்ணி வச்சு குழி பண்ணி நான் தட்டியிருக்கேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இருந்த மாவில் நம்ம தட்டி ரொட்டி சுட்டு எடுத்துட்டோங்க. இப்போ ஹெல்த்தியான நமக்கு ரொட்டி ரெடிங்க. இப்போ நம்ம சட்னியும் அரைச்சி வச்சுருக்கோம். சட்னியை சேர்த்து ரொட்டியோடு சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்காக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.